ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறையா பேத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்மதி ரைஸை வந்து குக்கரில் எப்படி சமைக்கிறதுன்னு சரியாக தெரியாது. ஒன்றா பார்த்தீங்கன்னா குழஞ்சி போயிடும், அப்படி இல்லைன்னா அந்த ரைஸ் வந்து உடஞ்சி போயிடும். பெரிய பெரிய பாத்திரத்தில் சமைக்கும் போதே பார்த்தீங்கன்னா நிறையா பேத்துக்கு வந்து அந்த ஒரு மிஸ்டேக் நடக்கும். ஸோ வந்து குக்கரில் எப்படி பாஸ்மதி ரைஸ் உடையாமல் சமைக்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ. ஸோ நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோவில் பிரியாணி செய்ய போகிறேன். குக்கரில் தான் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ பிரியாணிக்கு இங்கே நான் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது எம்எல் ஆயில் எடுத்திருக்கேன். கறியில் வந்துட்டு கொஞ்சம் ஃபேட் அதிகமாக இருந்துச்சுன்னா ஆயிலை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இல்லை ஃபேட்டே இல்லாமல் கொழுப்பு இல்லாமல் நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது எம்எல் வந்துட்டு ஆயில் எடுத்துக்கோங்க. ஏன்னா பாஸ்மதி ரைஸ்க்கு வந்து கொஞ்சம் ஆயில் கரெக்டாக இருந்தால் தான் வந்து அந்த ரைஸ் நல்லாயிருக்கும். இல்லைனா ஒரு மாதிரி வர வரன்ட்டு இருக்கும். சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா மென்று சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ வந்து ஆயில் அரை கிலோக்கு பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் வந்துட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு எட்டு கிராம்பு, எட்டு ஏலக்காய், எட்டு துண்டு பட்டையை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா மெலிசாக கட் பண்ணிவிட்டு அதை இந்த எண்ணெயில் சேர்த்திட்டு நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் வதங்க விடணும். நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா வெங்காயத்தோடவே சேர்த்தி உப்பு ஆட் பண்ணிப்பேன். மொத்த பிரியாணிக்கும் சேர்த்திட்டு இது அரை கிலோன்றனால அரை கைப்பிடி அளவு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இதுவே ஒரு கிலோனா ஒரு கைப்பிடி அளவு உப்பு ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம உப்பை டேஸ்ட் பண்ணவே வேணாம். கடைசியில் நீங்கள் பிரியாணி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா உப்பு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு கிறிஸ்பி ஆனதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு புதினாவை ஆட் பண்ணிவிட்டு இந்த புதினாவை பார்த்தீங்கன்னா எண்ணெயில் பொரிய விடணும். அப்போ தான் பிரியாணியோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சும்மா அட்டகாசமாக இருக்கும். புதினா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக அரை கரண்டி அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஒருவேளை இந்த மெஷர்மெண்ட் உங்களுக்கு தெரியலன்னா ஸ்பூனில் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல் ஃபுல்லாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதங்க விட்டுறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். எங்கள் ஊர் சைடில் பார்த்தீங்கன்னா ஊட்டி சைடில் பிரியாணிக்கு வந்துட்டு மல்லித்தூள் ஆட் பண்ணி தான் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் பட்டை கிராம்பு ஏலக்காய் பவுட்ரையும் வந்துட்டு மொத்தமாக வந்துட்டு பொடிச்சு எடுத்து வச்சுப்போம். ஸோ வந்து இந்த மாதிரி நான்வெஜ் ரெசிபிஸ் எப்போ செஞ்சாலும் வந்து அது ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணி தான் பண்ணுவோம். ஆனால் நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பட்டை கிராம்பு ஏலக்காய் பவுட்ரு ஆட் பண்ணல. ஸோ வந்துட்டு அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் வந்துட்டு போடும்போதே கொஞ்சம் அதிகமாக சேர்த்தி போட்டுட்டேன். அடுத்ததாக ஒரு மூணு தக்காளியை போட்டுட்டு அந்த தக்காளி நல்லா குழையிற அளவுக்கு வேக விட்டுறலாம். அடுத்ததாக நான் கறியை பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பும் கொஞ்சமாக மஞ்சளும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போது இதில் சேர்த்திட்டு இந்த மசாலாவில் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்துட்டு வதங்க விட்டுறலாம். அடுத்ததாக ஒரு நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாவும் முன்னாடியே ஆட் பண்ணோம் அப்படின்னா அந்த எண்ணெயில் நல்லா வதங்கி காரம் ஜாஸ்தி ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ வந்து இந்த ஒரு ஸ்டேஜில் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா அது வந்து வெடிக்காது. ஸோ வந்து காரமும் அதிகமாகாது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். இந்த லெமன் ஜூஸ் பார்த்தீங்கன்னா குட்டி லெமனாக இருக்கிறதுனால நான் ஒரு லெமன் யூஸ் பண்ணுறேன். இதுவே நல்லா பெருசு பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா ஒரு பாதி லெமன் வந்துட்டு இதில் அப்படியே புழிஞ்சு விட்டுருக்கலாம்.
இப்போது இந்த மசாலாவோட சேர்ந்து கறி கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த குக்கரில் பாஸ்மதி ரைஸை போட்டு செய்யும்போது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தான். பாஸ்மதி ரைஸை பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கழுவிட்டு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன் நான். இப்போ நம்ம தண்ணி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பாத்திரத்தில் நம்ம அரிசியை அளந்துக்கணும். அளந்துட்டு இப்போது ஒரு கிளாஸில் அளக்குறோம் அப்படின்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி தான் நம்ம குக்கர்லேயுமே வந்து அந்த அளவுக்கு தான் நம்ம ஆட் பண்ணணும். குக்கரில் தானே செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு கிளாஸ் வந்து தண்ணி நம்ம ஆட் பண்ணிடக்கூடாது. ஸோ வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம வந்துட்டு அரிசியை இதில் கொட்டிடலாம். அரிசி பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சிருப்போம் இல்லையா, அதை வந்துட்டு ஏதோ ஒரு ஜல்லடையில் போட்டு அந்த தண்ணியை ஃபுல்லாக வடிய வச்சுட்டு அரிசியை இதில் நம்ம சேர்க்கணும். தண்ணி வந்து அதிகமாயிராமல் நம்ம பார்த்துக்கணும். ஸோ நான் சொன்ன அதே ஒரு மெஷர்மெண்ட் தான், ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ்ன்ற அளவு தண்ணி. இப்போது நம்ம பார்த்திங்கன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, ரைஸ் போட்டு ஒரு கிளறு கிளறுனதுமே மூடி போட்டு விட்டுருவாங்க. ஆனால் வந்து நம்ம அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இந்த ஒரு ரெசிபிக்குன்றல எந்த ஒரு நீங்கள் பருப்பு சாதம் பண்ணுறதா இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா அதை கொஞ்ச நேரம் வந்து அந்த தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். அப்போ தான் அந்த மசாலா ப்ளஸ் வந்து ரைஸ் எல்லாமே வந்துட்டு கரெக்டான அந்த ஒரு இதில் பதத்தில் வந்துட்டு மிக்ஸ் ஆகும். சில பேர் என்ன பண்ணுவீங்கன்னா போட்டதுமே அரிசியை போட்டதுமே வந்து மூடி போட்டு விட்டுருவீங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த மசாலா ஒரு சைடில் போயிடும், ரைஸ் வந்து ஒரு சைடில் வந்து அது ரைஸ் கொஞ்சம் ஓவர் குக் ஆகி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மசாலாவோட அந்த ரைஸ் வந்து சரியாக மிக்ஸ் ஆகாது. ஸோ வந்து ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி கிளறிட்டு இந்த தண்ணி வத்துற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா வத்திருச்சு. தண்ணி இந்த அளவுக்கு வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி கிளறணும். நல்லா அடியிலிருந்து ஒரு தடவை லேசாக எடுத்து இந்த மாதிரி மேலாக போடணும். அப்போ நமக்கு அந்த ரைஸ் வந்து உடையாது. ஸோ எல்லா சைட்லேருந்தும் லைட்டாக அடியிலேருந்து கரண்டியை விட்டு நம்ம அந்த ரைஸ் எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேலாக ஈவன் பண்ணி விடணும். இப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த மசாலா ப்ளஸ் வந்துட்டு அந்த ரைஸ் எல்லாமே கரெக்டாக வந்துட்டு அந்த மசாலா ஃபுல்லாக எல்லா ரைஸோட எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆகி கரெக்டாக வந்துட்டு மிக்ஸ் ஆயிரும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா குக்கர் மூடி போட்டுட்டு அடுப்பை வந்துட்டு ஒரு நல்லா சிம் பண்ணி குக்கரை நம்ம வச்சு விட்டுறணும். விசில் வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம குக்கர் மூடி போட்டு நல்லா சிம் பண்ணதுக்கப்புறம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே அந்த லோ ஃப்ளேம்லேயே இதை வந்துட்டு குக்காக விட்டுறணும். ஒருவேளை நமக்கு விசில் வரலைனாலும் பரவாயில்ல, ஆனால் ரைஸ் வந்து நமக்கு கரெக்டாக குக் ஆகி வரும். ஸோ வந்து நான் இப்போ ஒரு லோ ஃப்ளேமில் இதை வந்து அப்படியே குக்காக விட்டுற போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஷர் ஃபுல்லாக எடுத்து விட்டு நம்ம மூடியை ஓப்பன் பண்ணோம்னா இங்கே பாருங்கள், ரைஸ் வந்து சூப்பராக நமக்கு குக் ஆகிருக்கு பாருங்கள். இந்த ரைஸ் வந்து பாஸ்மதி ரைஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி மேலாக இந்த மாதிரி எழுந்திருந்துச்சுன்னா அது வந்து கரெக்டாக நமக்கு குக் ஆயிருச்சுன்னு சொல்லி அர்த்தம். இப்போ பாருங்கள், நமக்கு ரைஸ் கொஞ்சம் கூட ஒட்டி இருக்காது பாருங்கள். அது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும் பாருங்கள். இதை நம்ம எடுத்து பிளேட்டில் போட்டாலுமே வந்து இது நல்லா நமக்கு உதிரி உதிரியாக தான் இருக்குமே தவிர அங்கங்கே அந்த குக்கரில் செய்கிற ரைஸ் பார்த்தீங்கன்னா கட்டி கட்டியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இதில் இருக்காது. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா அந்த ஃப்ளஃபியாக இருக்குன்னு பாருங்கள். அதை நான் நல்லா கிளறிட்டு எடுத்து பிளேட்டில் போடும்போதும் பாருங்கள் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது.
அவ்வளோதாங்க. சூப்பராக குழையாமல் உடையாமல் பாஸ்மதி ரைஸ் குக்கரில் எப்படி சமைக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தட் யூஸ் பண்ணி பாஸ்மதி ரைஸ் சமைச்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.